ஆண்டவர் உலக ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த எட்டாவது மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பிலே கர்த்தருக்குள்ளாக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஒரு ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறப்ப நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்க கேட்பேன்.
அவர்கள் மீகாவின் வீட்டண்டையில் இருக்கையில் லேவியனான வாலிபனுடைய சத்தத்தை அறிந்து அங்கே அவனிடத்தில் போய், உன்னை இங்கே அழைத்து வந்தது யார்?
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. லேவியனுடைய சத்தத்தை மனிதர்கள் அறிந்திருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? நம்முடைய சத்தத்தை அறிகிறவர், சத்தத்தினுடைய வலிமையை அறிந்திருக்கிறவர், சத்தத்தின் ஏற்ற தாழ்வுகளை அறிந்திருக்கிறவர், நம்முடைய சத்தத்தினுடைய குமுறலை சிச்சுவேஷனை அறிஞ்சிருக்கிறவர். அவர் நமக்கு நிச்சயம் உதவி செய்கிறவர். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த அனுதின கன்மலை தேனை நீ எந்த சூழ்நிலையில் கேட்கிறாய் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். என்னோடு கூட கர்த்தர் பேச மாட்டாரா அப்படின்னா உன் கூட தான் பேசுகிறார். உன்னுடைய ஜெப சத்தத்தை அறிந்திருக்கிறார். மனுஷனுக்கு தெரியாமல் போயிடலாம், ஆனால் தேவனுக்கு எல்லாருடைய சத்தத்தையும் அறிந்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யார் என்ன சத்தம் இடுகிறார்கள் என்பதை அவர் அறிந்திருக்கிற தேவன். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. அதனால தான் அவர் பூமியில் இயேசுவாய் இயேசு வாழ்ந்தபோது மற்றவர்களை குறித்து அவருக்கு யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரையும் அறிந்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் அறிந்திருக்கிறார், நம்முடைய சத்தத்தையும் அறிந்து. நம்ம ஜெபம் பாருங்கள், அன்னாள் உதடுகள் மட்டும் அசைந்ததுதான், இருதயத்தை ஆண்டவர்கிட்ட போய் கொண்டு போய் ஊற்றினாள். அவள் சத்தம் பக்கத்தில் இருந்த ஏலிக்கு கூட கேட்கல, என்னன்னு விளங்கி கொள்ள முடியல. ஆனால் உதடுகள் அசைந்து இருதயத்திலே பேசிக்கொண்ட அன்னாளின் ஜெபத்தை கர்த்தர் அறிந்து அவ வேண்டிக் கொண்டபடியே ஒரு ஆண் மகனை கொடுத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ இருக்கிற சூழ்நிலையில் சத்தமாக ஜெபம் பண்ண முடியலை, என் மனசிலே ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கேன் பாஸ்டர், என் பிரச்சனைகளை, போராட்டங்களை, வியாதிகளை மற்றவங்க கேட்கக்கூடாது, மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது அப்படிக்கா என் இருதயத்திலே பேசிக்கிட்டு இருக்கிறேன், வேலை செய்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கேன், வண்டியில் போயிட்டே பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக கேட்பார். கவலைப்படாதீங்க. ஒரு சாதாரண மனிதன் தான் கோத்திரத்தார், ஒரு வீட்டுக்கு வெளியில் இவங்க தங்கியிருக்கிறாங்க, வீட்டுக்கு உள்ள ஆசாரியன் இருக்கிறான். அவனுடைய சத்தத்தை அறியக்கூடிய ஒரு சாதாரண மனிதனுக்கு அப்படி ஒரு வல்லமை இருக்கும் என்று சொன்னால், நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லவர். நம்முடைய கூப்பிடுகிறவருடைய அந்த வேகத்தை, அந்த பாரத்துடைய ஆழத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உதடு அசைந்த அன்னாள் ஜெபத்தை கேட்டு ஒரு குழந்தை கொடுத்தார். கடலின் ஆழத்திலே ஆழத்திலே ஒரு மீன் வயிற்றுக்குள்ளே இருந்த யோனாவின் சத்தத்தை பரலோகத்தின் தேவன் கேட்டார். பார்த்தீங்களா? அவன் எங்கேருந்து கூப்பிடுதான் பாருங்க. தரையிலே இருந்து கொஞ்சம் தள்ளி கூப்பிட்டா நிச்சயம் அது கேட்காது. ஆனால் கடலின் ஆழம் ஆழத்தில் ஒரு மீன், பெரிய மீன், அந்த மீனின் வயிற்றுக்குள்ளே யோனா யோனா வயிற்றுக்குள்ளே உட்கார்ந்து ஜோம்னு தான் அந்த சத்தத்தை கேட்டு கர்த்தர் என்ன செய்தார்? அவனை கரை சேர்த்தது உண்மையானால் உண்மைதான். உங்கள் வாழ்க்கையில் எதுக்கு கவலைப்படுத்தீங்க? என் சத்தத்தை ஒருத்தர், என் புருஷன் கூட கேட்க மாட்டேங்க ஐயா, என் பிள்ளைகள் கேட்க மாட்டேங்குது, அல்லது என் மனைவி கேட்க மாட்டேங்கா, என் குடும்பம் கே ஒருத்தரும் கேட்க வேண்டாம். கேட்க வேண்டியவர் கேட்டுக்கிட்டு இருக்கிறார். ஒரு அலையிலேயே சொல்லுங்கள், தைரியமாக இருங்க. அவர் நம்முடைய சத்தத்தை அறிந்து அவர் என்ன செய்யணுமோ செய்வார். பர்த்திமேயு கூட வழியில் உட்காந்து கேட்க, அவ்வளோ பேர் மிரட்டுறைய பிச்சைக்கார குருடா பேசாமல் இருறா அப்படின்ட்டு. ஆனால் அந்த சத்தம் யார் காதில் விழணுமோ அவர் காதில் கரெக்டாக விழுந்தது. நின்னார். எவன் சத்தம் போட்டான் அவனே போய் கூட்டுவா அப்படின்னு கூட்டு வந்து அவனுக்கு பார்வை கொடுத்து அவனை சுகமாய் கடந்து. அதனால் உங்கள் சத்தம் ஆண்டவருக்கு கேட்காதுன்னு உங்களை சுற்றி இருக்கிறவங்க கூட சொல்லலாம். அதை யோசிக்க வேண்டாம். நாம் சத்தத்தை அறிந்திருக்கிற தேவன் நிச்சயம் உங்களுக்கு பதில் கொடுத்து உங்களுடைய தேவைகளை கர்த்தர் நிச்சயம் அவர் தருவார். நாம் நல்ல பிதாவே, எங்களுடைய சத்தத்தை மனிதன் அறிகிறானோ இல்லையோ, உறவுகள் அறிகிறதோ இல்லையோ, உன்னதமான ஒரு உயிருள்ள தெய்வமாகிய நீர் கேட்டு அறிந்து நீர் தரப்போகிற நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கன்மலை தேன் சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.